அடுத்த மாடல் பாருங்க, Hardly division bike இருக்கு. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கலர் ஆப்ஷன் நிறையா இருக்கு. இப்போ எல்லோ பார்த்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் நம்மள்ட்ட வந்து ரெட் இருக்கு, கிரீன் இருக்கு, ஒயிட் இருக்கு. மொத்தம் நாலு கலர் ஆப்ஷன் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கில் பாருங்க, டபுள் மோட்டருங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து டபுள் பேட்டரி ஆப்ஷனு, ரெண்டு மோட்டர் ரெண்டு பேட்டரி வந்துடும். இது பாருங்க, ஜஸ்ட் ஃப்ரண்ட்ல போட்டு முன்னாடி திரும்ப பாருங்க, முன்னாடி போகும். பேக்கில் போட்டால் பேக்கில் போகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலில் பிரேக் ஆப்ஷன் வந்துடும். ஃபுல்லாக உங்களுக்கு எல்இடி லைட்டு, குழந்தைங்க சேஃப்டியாக இருக்கிற மாதிரி ரெண்டு சைடுமே டயர் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இதோட ஏஜ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் தாராளமாக ஓட்டலாங்க. இது பாருங்க, ஆன்லைன்லேயும் சரி மார்க்கெட்லையும் சரி ஒரு பத்துலேருந்து பத்து ஐநூறு வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, ஆஃபர் பிரைஸ்ல வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட் கிட்ட இருக்கு. ஏர்போர்ட்லேருந்து ஆப்போசிட்ல வயலஸ் ரோடுன்னு உள்ள வரும். அந்த ரோட்ல உள்ள வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் அப்போலோ மெடிக்கல் இருக்கும். அது பக்கத்தில் ஆர்டி மினி மண்டபம் இருக்கும். அது சந்திர வந்தீங்கன்னா நம்ம கடை ரெண்டா கடையா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து நேரில் வரவங்க இந்த கடையை பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்து நான் ஷேர் பண்ணி விடுறேன். என்னோட கான்டாக்ட் நம்பரும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். டிஸ்பிளே நம்பர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஆயில் மெசேஜ் போடுங்க. Thank you.